Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்கூல் இல்லை, அதால் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து உக்காந்துட்டேன் திவ்யானால். காலையிலேருந்து எந்த வேலையும் வரல. நான் ரெடியாகி வேலைக்கு ரெடியாகி உக்காந்து இருக்கிறேன். ஆனால் வேலை எதுவும் வரல. பார்ப்போம் இன்றைக்கி ஃபுல்லும் வேலை வருதா இல்லையான்னு. அப்படி சப்போஸ் வேலை வரலன்னா நமக்குன்னு ஒரு ஐடியா இருக்குது இல்லையா, அதுமாரி எதனா ஒரு சமையல் வீடியோ செஞ்சிடலாம் இன்றைக்கி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேடம் போய் சிக்கன் வாங்கின்னு வந்துட்டாங்க. சரி, அதான் கடைக்கு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், சிலிண்டர் எப்படி வச்சுன்னு இருக்காங்கன்னு. இதெல்லாம் வந்து எழுநூற்றி ஐம்பது பிலிப்ஸ் இந்த ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு இரநூறுபா. அப்போ ஒரு சிலிண்டரோட விலை இந்த வெளிநாட்டில் வந்து இரநூறுபா. சிக்கன் வேறு இருக்குதா இல்லையான்னு தெரில, போய் தான் பார்க்கணும். சிக்கன் இருக்குது, நல்ல வேலை. டேட்டு மொதல் இன்றைக்கி டேட்டா இல்லை நேற்று டேட்டான்னு பார்ப்போம். கிட்ட பார்த்தா நேற்று டேட்டு தான் போட்டிருக்கு, இன்றைக்கி டேட்டு இல்லை. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஆறு பீஸு தானே எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கிலோவில் ரெண்டு பீஸு. அதுக்கப்புறம் தொள்ளாயிரம் கிராமில் இருந்துச்சு, அது ஒரு ரெண்டு பீஸு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிலோவாக வேறு ஒரு ரெண்டு பீஸு தனித்தனியாக எடுத்து போட்டு போய் பார்க்க வேண்டியது தான். இது எவ்வளோ வரும்னு தெரில, பார்த்துட்டு சொல்கிறேன்.
கொஞ்ச நேரத்தில் வயிற்றுல புளியை கடிச்சிருச்சு இந்த வண்டி. நான் பார்த்தா வந்து கார் ஷார்ட் பண்ணேன், பார்த்தா ஒயர் லூஸ் கனெக்ஷன் ஆகிட்டுக்குது. சுத்தமாக டிஸ்பிளேவும் வரல, வண்டியும் ஷார்ட் ஆகலை. லாக் பண்ணாலும் சவுண்டு ஹார்ன் சவுண்டு வரல. போச்சுரா வத்திச்சுரா வேலை அப்படின்னு நினச்சேன். பார்த்தா பேட்ரி ஒயர் லூஸ் கனெக்ஷனாக இருந்துக்குது. அப்புறம் அது போய் பேட்ரி ஒயர் கொஞ்சம் ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் ஷார்ட் பண்ணுறேன். ஐயோ, ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. சிக்கனை வாங்கியாச்சு. ஆறு சிக்கன் வாங்கினேன். சிக்கனை வந்து இங்கே வந்து ஜிஜாஜ் அப்படின்னுவாங்க. மொத்தமாக ஒன்பதரை தினார் வந்துக்குது இந்த ஊர் காசுக்கு, ஒன்பதரை தினார். அப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாலு ரூபாய் இந்தியா காசுக்கு ஆறு சிக்கன். இது வந்து ஆறு சிக்கன் ஆறு கிலோவில் இல்லை, நாலு சிக்கன் மட்டும் ஒரு ஒரு கிலோவில் வாங்கினேன். அப்புறம் ரெண்டு சிக்கன் வந்து தொள்ளாயிரம் கிராமில் வாங்கினேன். ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் கம்மி. அது வீடியோவில் பார்த்துருப்போங்க. இங்கே வந்து டேட்டு தான், அதுக்கே இன்றைக்கி டேட்டு கிடைக்கல, நேற்று டேட்டில் தான் இருந்துச்சு, பதினாலாம் தேதி டேட்டில் தான் இருந்துச்சு, அதான் வாங்கின்னு வந்தேன். சின்னதாக ஒரு கணக்கு போட்டால் நானும் ஷாக் ஆகிட்டேன். என்னென்னா இப்போ வந்து ஆறு சிக்கன் வாங்கிக்கிறோம், அது ஆறு கிலோன்னு வச்சுக்கோங்க. ஆறு ஆறு சிக்கன் ஆறு கிலோ நான் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன் நம்பூர் காசுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறுபா கொடுத்து வாங்கியிருந்தா அந்த ரெண்டாயிரத்தி அறநூறு ஆறால் வகுத்தா நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா சம்திங் வருது. அப்போ ஒரு கிலோ சிக்கன் நானூற்றி முப்பத்தி மூணு ரூபாவா? நம்ம ஊரில் சிக்கன் ஒரு கிலோ எவ்வளோ போகுது? எனக்கு தெரிஞ்சு இரநூறுவா போகும்னு நினைக்கிறேன். அப்போ இங்கே நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா ஒரு கிலோ சிக்கன். இது வந்து ஃப்ரெஷ் சிக்கன். வந்து ஃப்ரீசரில் ஒரு சிக்கன் வச்சுருப்பாங்க, அது வந்து ஒரு ஒரு சிக்கன் வந்து ஒரு தினார் தான், அது வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கவே நானூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு சிக்கன் விற்கிறாங்க. என்ன பண்ணுறது?
இங்கே மட்டும் எத்தனை டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு பாருங்கள். இது ஒன்று ஆச்சா, அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒன்று இருக்குது. அப்படியே நான் நிற்கிற இடத்துக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் அந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இருங்க ஜூம் போடுறேன். இந்த இடத்துல இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தா அது பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது. எல்லாமே பல் மருத்துவமனைகள்.
இந்த குவைத்தில் ஏழையிலேருந்து பணக்கார வரைக்கும், வெளிநாட்டுக்கு பழைக்க வந்தவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்ற ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குது. இதில் கோடி கணக்கில் வச்சுருக்காங்க பாரு பணம், அவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம இது கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தோம். அது என்னென்னு இப்போ காட்டுறேன் ரூமுள்ள போயிட்டு. அது வந்து வெளியே காட்ட முடியாது, கொஞ்சம் புழுதி காற்று அடிக்குது. அதால் நம்ம ரூமுள்ள போயிட்டு காட்டலாம். இதான் அது. இது வந்து ஈரானி குபுசுன்னுவாங்க. அதாவது குபுசு வேறு, irani kubus வேறு. இது வந்து இந்த ஒரு காசுக்கு இருபது பைசா, நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா. இது வந்து நூறு நூறு பைசாவுக்கு வந்து அஞ்சு பீஸ் தருவாங்க. இது ஏழையிலேருந்து பணக்காரன்லேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது சாப்பிடாத ஆளே கிடையாதுங்க குவைத்தில். இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இது கூட அங்கே மேலே இருந்ததால் அந்த இடத்த வீடியோ எடுக்க முடியல, அதால் ரூமுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது அந்த ஈரானி குபுசுக்கு சிம்பிளாக ஒரு எக் பொடி மாசம் மாரி செஞ்சு அப்படியே சாப்பிட்டு இன்றைக்கி டின்னரு முடிச்சிட வேண்டியதானா. நாளைக்கு காலையில் ஸ்கூல் இருக்குது, எல்லா பசங்களுக்கும் இருக்குது. Government school and private school ரெண்டுமே ஓப்பன் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன, எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.